வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்கிறது முற்றிலும் ஒரு புதுமையான தொழில். இப்போ எல்லா ஊர்லேயும் இதை செய்யலாங்க. சிறிய ஊர், பெரிய ஊர், எல்லா ஊர்லேயும் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாரி தெரியலாங்க. அதாவது முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா லாண்ட்ரின்னுவாங்க. அந்த லாண்ட்ரி தொழில் இப்பொழுது சுத்தமாக போயிடுச்சிங்க. இந்த மாதிரி வாஷிங் மிஷின் வந்ததுனால வீட்டுக்கு வீடு வாஷிங் மிஷின் வச்சு துணி துவைச்சி அயன் பண்ணி போட்டுக்கிறாங்க. இல்லை துவைச்ச துணியை வெளியில் அயன் பண்ணி வாங்கி கொள்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய நகரங்கள்லாம் மினி லாண்ட்ரின்னு வந்து போச்சுங்க. அதாவது இந்த வேலைக்கு போகிறாங்க பாருங்க, ஆண் பெண், அவங்களாலலாம் துணி துவைக்கிறதுக்கு நேரம் இல்லைங்க. அந்த மாரி ஆட்களை குறி வைத்து இந்த தொழிலை துவங்கலாங்க. தொடர்ந்து எமது tamil thozhil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய பயனுள்ள வருமானம் தரும் தொழில்களை தினசரி பதிவு செஞ்சுக்கிட்டு வரேன். இப்போது நாம் பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நடுத்தர நகரத்தில் இந்த மாரி தொழிலை தேர்ந்தெடுத்து செஞ்சிங்கன்னா நல்ல வருமானம் பெறலாங்க. மேலும் உள்ளூரில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல், அப்புறம் பார்த்திங்கன்னா ஹோட்டல்கள், லாட்ஜு, இந்த மாரி நிறுவனங்களில் டைஅப் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கும் நீங்கள் இந்த மாரி துணிகளை துவைச்சி அயன் பண்ணி கொடுக்கணுங்க. இதுக்கு எல்லாமே இப்போ மாடர்னாக மிஷின் வந்து போச்சுங்க. நீங்கள் எவ்வளோ முதலீடு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாரி செஞ்சுக்கலாங்க. உங்கள் ஊர் கெப்பாசிட்டி என்ன என்பது எல்லாம் சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாரி நிறுவனங்கள் இயந்திரங்களை இப்போ தயார் பண்ணி தராங்கங்க. அதாவது ஒரு டைம் நீங்கள் துவைக்கணுன்னா எத்தனை கிலோன்னு நீங்கள் முடிவு செஞ்சுக்கணும். அதை செஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாரி சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு இந்த அளவு மிஷின் ஆகுன்றதை சொல்லிவிடுவாங்க. இந்தமாரி துவைச்சி தர மிஷினு, அப்புறம் அந்த தண்ணியை புழிஞ்சு தர மிஷினு, அதுக்கப்புறம் வந்து ட்ரையரு, அதுக்கப்புறம் வந்து இந்த வெளியில் எடுத்துகிட்டு வந்து அதை ஸ்டீம் அயன் பண்ணுறது. அதாவது ஸ்டீம் அயனில் பண்ணிங்கன்னா அதில் இருக்க ஈரத்தையும் சேர்த்து எடுத்துருங்க. இதுக்கு நல்ல வருமானம் கிடைக்குங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உள்ளூரில் ஒரு மையமான பகுதியில் ஒரு கடையை வச்சிடணும். எல்லா இடத்துலையும் ஒரு டைஅப் பண்ணிக்கணும். அதாவது கமிஷன் முறையில் செஞ்சு தர்ற மாரி சில ஏரியாக்கள்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா, டைஅப் பண்ணிட்டீங்கன்னா அவங்க துணியை கலெக்ட் பண்ணி வைக்கிற மாரி ரெடி பண்ணிக்கணும். இல்லைன்னா நீங்களே என்ன பண்ணணும், கஸ்டமர் வீட்டில் வாகனங்களை எடுத்துகிட்டு போயிட்டு துணிகளை வாங்கி ஒரு பில்லு போட்டு கொடுத்துடணும். மறாத நாளே நீங்கள் டெலிவரி பண்ணி பணத்தை வாங்கிக்கணுங்க. இதுதாங்க இந்த நிறுவனம் வந்து இந்த இயந்திரத்தை உங்கள் இடத்துல வந்து செட் பண்ணி ட்ரைனிங் கொடுத்துட்டு போயிடுவாங்கங்க. இவங்க பிரத்யேகமாக ஹைதராபாத்தில் இருக்கிறாங்க. இவங்க வந்து இதுக்கான மிஷினை தயார் பண்ணுறதுல எக்ஸ்பர்ட்டுங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சொல்லிவிடுவாங்க.
இது வந்து இண்டஸ்ட்ரியல் லாண்ட்ரின்வாங்க. இந்தமாரி மிஷினும் இருக்குங்க, சின்ன லெவலில் மிஷினும் இருக்குங்க. இது இங்கே மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறுவனங்கள் தயார் பண்ணுது. அதோட விவரங்கள் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு உடனே ஆரம்பித்து லாபத்தை பார்க்கலாங்க. இன்றைக்கி லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த தொழில்களில் இதுவும் ஒன்றுங்க. இப்போ இது வளர்ந்து வருதுங்க. யார் உங்கள் ஏரியாவில் முந்திக்கிறீங்களோ அவங்க மட்டுமே வெற்றி பெற முடியும். சில பேர் யோசிப்பாங்க, ஏற்கனவே எங்கள் ஊரில் இருக்குங்க, அதை பற்றி கவலை இல்லை, அது பெருசாக இருக்கும். இப்போ சின்ன லெவலில் செய்கிறதுக்கும் வந்து போச்சுங்க. இதுக்கு முக்கியமான ஆதாரம் தண்ணீருங்க. தண்ணீர் மட்டும் இருந்தால் தான் இந்த தொழிலை செய்ய முடியும். ஸோ தண்ணீருக்கான விஷயத்தை ரெடி பண்ணிக்கோங்க. இந்தமாரி மெகா மிஷினும் வாங்கிக்கலாம், சின்ன மிஷினும் இருக்குங்க. சிறிய லெவலில் முதலீடு போட்டு பண்ணுறவங்களுக்கு இருக்குங்க. ஸோ அனைத்து விவரங்களும் பெற அந்த நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க. அவங்க முழுசாக உங்களுக்கு சொல்லிவிடுவாங்க. உங்கள் இடத்துல வந்து இயந்திரத்தை நிறுவி பயிற்சியும் கொடுத்துருவாங்க. இதுக்கு நீங்கள் ஆட்களை வேலைக்கு வச்சுக்கிட்டு அங்கங்கே நீங்கள் கலெக்ஷன் பூத்து மாரி செட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு வாகனத்தை வச்சுக்கிட்டு கஸ்டமருங்கள் வீட்டிலே போயிட்டு எடுத்துகிட்டு வந்து திருப்பி அவங்களுக்கு செலவு பண்ணி வீட்டிலே போய் டெலிவரி பண்ணிடலாங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக கணிசமாக இதில் வருமானம் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து எங்கள் ஊர்லேயே ஒரு நிறுவனம் இந்தமாரி செஞ்சு நல்லா வருமானம் பெறுறாங்க. அதேமாதிரி புதுச்சேரியில் ஒரு நிறுவனம் செஞ்சு அவங்களும் வருமானம் பெறுறாங்க. ஸோ நான் இன்றைக்கி சொல்ல இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா சீரியஸாக என்ன தொழில் செய்யணும், என்ன தொழில் செஞ்சால் வருமானம் பெறலாம்னு யோசிக்கிறவங்க இதை நீங்கள் தேர்ந்தெடுக்க செய்யலாம். முன்னாடிலாம் இதை ஒரு கம்யூனிட்டி மக்கள் மட்டுமே செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இப்போல்லாம் இதெல்லாம் கிடையாதுங்க. இது பிஸ்னஸாக மாறினதுனால, கமர்ஷியலாக மாறினதுனால இப்போ யார் வேணால் செய்யலாம் என்ற ஒரு சூழ்நிலை வந்து போச்சு. மேலும் வாழ்க்கை ஓட்டம் வேகமாக ஓடுது. அந்த மாரி மக்களை குறிவைத்து செய்யறது தாங்க இந்த தொழில். சென்னை போன்ற நகரங்கள்லாம் இதுக்கு பலத்த வரவேற்பு இருக்குங்க. இதிலே வந்து புடவைகளை அயன் பண்ணி தரக்கூடிய மிஷின் இருக்குங்க. அந்த மிஷினை வந்து பிரத்யேகமாக வாங்கி போட்டுக்கிட்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் பட்டு புடவைகளை பாலிஷ் பண்ணக்கூடிய இயந்திரங்கள், இந்தமாரி பல்வேறு இயந்திரங்களை ஒருங்கிணைஞ்சு செஞ்சிங்கன்னா நல்ல வருமானம் பெறலாங்க. மேலும் பட்டு புடவை, வேஷ்டி இவைகளை அயன் பண்ணி தரக்கூடிய மிஷினு, இந்தமாரி எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஒருங்கிணைந்து செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த தொழில் வருமானம் தரக்கூடிய தொழிலுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி, சேலம், கரூர், மதுரை இந்த மாதிரி பெரிய பெரிய நகரங்களில் போட்டிங்கன்னா கேரண்டியாக வருமானம் பெறலாங்க பெரிய லெவலில் செஞ்சால். மற்ற சின்ன நகரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த நகரங்களோட மக்கள் தொகைக்கேற்ப சின்ன மிஷின் போட்டும் பண்ணலாங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.